தமிழ் தகுதி தேர்வையும் இன்றைக்கி காலங்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, எளிமையான முறையிலிருந்து அதையும் கொஞ்சம் கடினத்தன்மையாக தான் வச்சுருக்காங்க. இதற்கு முன்னால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ் தகுதி தேர்வு நடத்தும் போது அந்த தேர்வு வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருந்துச்சு, தமிழ் தகுதி தேர்வுடைய வினாக்களை. அதற்கு பின்னால் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதுலேயும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கடினத்தன்மையை உருவாக்கிட்டாங்க. ஸோ அதனால் தமிழ் தகுதி தேர்வையும் நீங்கள் ப்ராப்பராக படிச்சுட்டு போனால் மட்டும்தான், முழுவதுமாக படிச்சுட்டு போனால் மட்டும்தான் அதில் தேவையான மதிப்பெண்கள் வாங்க முடியும் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இதனால் நமக்கு தமிழ் மொழி தெரிஞ்சிருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு போய் இந்த தமிழ் தகுதி தேர்வு எழுத முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இங்கே போக முடியாது. ஸோ அதனால் தமிழ் தகுதி தேர்வு என்பது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸ்ப்ரிங் லைனில் தமிழ் தகுதி தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் வந்து தொடங்க இருக்குது. 16/6/2025 தொடங்குது. அதாவது நாளை 16/6/2025 தமிழ் தகுதி தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் தொடங்குது. ஸோ இந்த தமிழ் தகுதி தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோம்னா எல்லா மேஜர்ஸுக்கும், டிஆர்பி நடத்தக்கூடிய எல்லா மேஜர்ஸுக்கும் இந்த தமிழ் தகுதி தேர்வுங்கிறது தேவை. சரி, ஸ்ப்ரிங் லைனில் தமிழ் தகுதி தேர்வு 16/6/2025 நடக்க இருக்கு வகுப்புகள். ஆன்லைனில் உங்களுக்கு கிளாஸ் அப்படிங்கிறது நடக்கும். இந்த தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் pgtrb, UGTRB, college TRB, வேறு என்ன டிஆர்பியில் சார்பாக என்ன படிச்சுட்டு இருந்தாலும் சரி, என்ன மேஜருக்கு நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, ஸ்ப்ரிங்லைனுடைய தமிழ் தகுதி தேர்வினுடைய வகுப்புகளை நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஆல் மேஜர்ஸை நாங்கள் இன்வைட் பண்ணுறோம், எல்லோரும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கோங்க. ஆல்ரெடி தமிழ் தகுதி தேர்வுக்கான பல்வேறு வகுப்புகள் இருந்தாலும் springline இந்த இடத்துல எந்த வகையில் தன்னுடைய பங்களிப்பை சிறப்பாக செய்யுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்லைனுடைய தன்மை என்ன அப்படின்னா, மற்ற இடங்கள்ல இருந்து மாறுபட்ட கோணத்தில் அதை விடவும் சிறப்பான கோணத்தில் பயணிக்கணும், செயலாற்றணும் அப்படிங்கிறது தான் ஸ்ப்ரிங்லைனுடைய நோக்கம். ஸோ அதை வந்து இருக்கிறதுல எப்படி பெஸ்ட்டாக தரலாம், அப்போ அந்த பெஸ்ட்டுக்கு எந்த வழியை தேர்வு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை நாங்கள் தேர்வு செய்வோம். எப்பொழுதுமே அது இருக்கும். சில இடங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம், தமிழ் புத்தகங்களை மட்டும் கொடுத்துருவாங்க, அவங்க அதை அவங்க செல்ஃபாக படிச்சுக்கணும். இன்னும் சில இடங்கள்ல தமிழினுடைய ஸ்கூல் புத்தகத்தினுடைய பிடிஎஃப்பை கொடுத்துருவாங்க, அதை அவங்க படிச்சுக்கணும். ஸோ இதிலிருந்து மாறுபட்ட கோணத்தில் springline வந்து மாற்றணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா சில நேரங்களில் அது ஸ்கூல் புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் அது மாணவர்களுக்காக தயாரிக்கப்பட்டது. ஸோ தேவையற்ற பகுதிகளும் மாணவர்களுக்கு தேவையானது, தகுதி தேர்வதற்கு வினாக்களே வராத பகுதிகளும் அங்கே இருக்கும். சும்மா சில கான்வர்சேஷனாக இருக்கும். அந்த கான்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக பேச்சு, அது வந்து தேர்வு நோக்கத்தில் அது நமக்கு பயன்படாது. ஸோ அப்போ இதையெல்லாம் கண்டுபிடிச்சி அந்த தேர்வு நோக்கத்திற்கு என்னென்ன பாயிண்ட்ஸ் வேணுமோ அதை மட்டும் இன்க்ளூட் பண்ணுற மாதிரியும், அப்போ இந்த தேர்வின் அடிப்படையில் எலிஜிபிலிட்டிக்கு என்ன மாதிரி படிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த தமிழ் தகுதி தேர்வை கொண்டு வர போகிறோம்.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தனித்தனி புத்தகங்களாக அதை பிரிச்சிருக்கோம். ஒவ்வொரு புத்தகத்துக்கும் தனி பெயரிட்ட வழியில் ஒவ்வொரு புத்தகம் தனி நோக்கத்தின் அடிப்படையில் கொடுத்துருக்கோம். ஸோ வந்து ஜூமில் நடக்கும். உங்களுக்கான வீடியோஸ் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கான வீடியோஸ் எல்லாருமே எங்கள் வெப்சைட்டில் கொடுத்துருவோம். ரெண்டு இடத்துல கொடுப்போம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீடியோ போர்ட்டலில் கொடுத்துட்ருப்போம், ஆல்ரெடி இருக்கக்கூடிய எங்களோட யூசர்ஸ் பயன்படுத்துறது. இன்னொரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் அதர் மேஜர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷை தவிர இருக்கக்கூடிய மற்ற மேஜர்ஸ் எல்லாத்துக்கும் எங்களுடைய ஆப்பின் வழியில் கொடுப்போம். அந்த ஆப்பில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உள்ளே போய் நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். சரி, ஓகே. இப்போ springline இந்த இடத்துல எந்த மாதிரி முறையில் இதை கொண்டு போகிறோம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு அட்ராக்டிவாக வேறு ஒரு தினத்தில் பண்ணுவோம். உங்களை வந்து எப்படி கொடுத்தா உங்களுக்கு அது பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான ஒரு ரிசர்ச்சை நாங்கள் வந்து முன்னாடியே செஞ்சுட்டு அதனுடைய அட்ராக்ஷனில் எடுத்துகிட்டு வருவோம். அப்படி எடுத்துகிட்டு வந்ததில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் எப்படி இதை பிரிக்கிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு மூன்று விதமான புத்தகங்களாக இதை வந்து பிரித்தோம். இதில் முதல் புத்தகம், இரண்டாவது புத்தகம், மூணாவது புத்தகமாக பிரிச்சிருக்கோம். இந்த முதல் புத்தகம் அப்படிங்கிறது தமிழ் இலக்கணத்திற்கான புத்தகம். இந்த தமிழ் இலக்கணத்துக்கான இந்த ஃபஸ்ட்டு புக்கில் இதை எப்படி பிரிச்சிருக்கணும், 5 லெவல்ஸாக பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு பிகினிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்தினுடைய அடிப்படை சார அம்சத்தை தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நீங்களும் இந்த இலக்கணத்துக்கு புதுசு அப்படிங்கிற முறையில் தான் அதை கொண்டு போயிருப்போம். நீங்கள் ஆல்ரெடி இலக்கணம் தெரிஞ்சிருந்தாலுமே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா புதுமையான நபராக தான் கருதுவோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிலிருந்து கொண்டு போகணும். ஏன்னா இலக்கணம் என்பது பேசிக்கிலிருந்து போனால் மட்டும்தான் அட்வான்ஸ்டு லெவலில் புரிஞ்சிக்க முடியும். ஃபஸ்ட்டு பேசிக் லெவல் முதல்ல 5 லெவல்ஸாக பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பேசிக்காக இருக்கும். அப்போ தமிழினுடைய எழுத்துக்கள் என்ன, சொல்னா என்ன, தமிழினுடைய முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்களின் வகைகள், இதுவும் கேள்வி வரக்கூடிய பகுதிகள் தான். அதனால் பேசிக்காக அதில் இருக்கும். அதற்கு அடுத்தடுத்த லெவலில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் பிரிக்கிற அளவுக்கும் வினாவின் வகைகள், விடைகளின் வகைகள், இந்த மாதிரி எல்லாத்தையும் அதை அடுத்தடுத்த லெவலாக எடுத்துகிட்டு போயிருப்போம். சொல் தனியாக, அணி தனியாக, பல்வேறு வகைகளை அடுத்தடுத்த லெவலாக கொண்டு போயிருப்போம். ப்ராக்டிஸ் லெவல்லையும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வினைமுற்றுனா என்ன, வினைமுற்று எப்படி பயன்படுத்துறது, இந்த லெவலில் ஒவ்வொரு லெவலையும் எடுத்துகிட்டு போயிருப்போம். ஸோ அதனால் தமிழ் இலக்கண புத்தகத்தை 5 லெவல்ஸாக பிரிச்சிருக்கோம். இந்த இலக்கண புத்தகத்தை நாங்கள் உங்களுக்கு எப்படி வடிவமைச்சிருப்போம் அப்படின்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதை வந்து வடிவமைச்சிருப்போம். ஒன்று, எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணும் அதை மட்டும் படித்தா போதும். நிறையா தேவையற்ற எடுத்துக்காட்டுகள், புரிதலுக்கு அப்பாற்பட்ட எடுத்துக்காட்டுகளை நீக்கிட்டு உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஸ்டாண்டர்டான எக்ஸாம்பிள்ஸ், இந்த எக்ஸாம்பிளில் இருந்து கேள்விகள் வரும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த மாதிரியான எக்ஸாம்பிள்ஸை உட்புகுத்தி இந்த இலக்கண புத்தகத்தை வடிவமைச்சிருப்போம். ஸோ அதனால் முழுக்க முழுக்க எக்ஸாமுக்கு, காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தகுந்தாற் போல், தமிழ் எலிஜிபிலிட்டி தேர்வுக்கு தகுந்தாற் போல் இந்த புத்தகத்தை வடிவமைச்சிருப்போம். எல்லாத்தையும் சாப்டர் வைஸாக பிரிச்சிருப்போம். ஒவ்வொரு சாப்டராக, சொல்லுக்கு தனியாக சாப்டர், சார்பு எழுத்துக்களுக்கு தனியாக சாப்டர், எழுத்துக்களுக்கு தனியாக சாப்டர்னு சொல்லி தனித்தனி சாப்டர். நான் நிறையா உட்பிரிவுகள் நிறையா இருக்குது. நான் அதை வந்து தனித்தனியான சாப்டராக பிரிச்சிருப்போம்.
நீங்கள் இந்த கான்செப்ட் எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தை வந்து வடிவமைச்சிருப்போம். நீங்கள் படிக்கிறதுக்கும் அங்கே நோட்ஸ் எடுத்துக்கிறதுக்கு தகுந்த மாதிரி புத்தகங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த ஹார்ட் காப்பியில் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த ஹார்ட் காப்பியில் இருக்கக்கூடிய புத்தகத்தை நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கிற அளவுக்கு அதில் தேவையான ஸ்பேஸும் கொடுத்துருப்போம். ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக அந்த புத்தகம் என்பது உங்களோட ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து வடிவமைச்சிருப்போம். அது மட்டும் இல்லாமல் அதில் tips, tricks, smart view mind மேப்ஸ்ன்னு சொல்லி பல கோணத்தில் வந்து பார்த்தோன்னா இந்த தமிழ் இலக்கண புத்தகத்தை வடிவமைச்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் இதை வந்து பார்த்தோன்னா நாங்கள் எடுக்கிறக்கூடிய புத்தகத்திலிருந்து வடிவமைக்கப்பட்ட ஒரு பகுதி, ஒரு பேஜிலிருந்து நாங்கள் எடுத்திருக்கோம். ஒரு கட் பண்ணணும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட். இப்போ இங்கே பார்த்துருக்கலாம், இங்கே நாங்கள் போல்ட் பண்ணியிருக்கோம். அப்போ முதல் எழுத்துக்கள் இதில் வந்து பார்த்தோன்னா சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும், முதல் எழுத்துக்களும் சார்ந்து வரும் எழுத்துக்களை சார்பு எழுத்துக்கள்னு சொல்லுவோம். அது எத்தனை வகைப்படும், 10. அப்போ அந்த 10 என்ன அப்படின்னு முதல்லயே ஒரு இன்ட்ரோ கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வகைகளையும் தனித்தனியாக எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருப்போம். இது வந்து பார்த்தோன்னா அந்த எக்ஸாமுக்கு என்ன வகையில் கொண்டு போகணுமோ அந்த அடிப்படையில் கொடுத்துருப்போம். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அளபெடை இரு வகைப்படும் அப்படின்னா உயிரளபடை, ஒற்றளபடை. இப்போ இதுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு ஸ்மார்ட் மைண்ட் மேப்பை கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்த உடனே அந்த மைண்ட் மேப் வந்து உங்களுடைய பிரைனில் ஸ்டோர் ஆகிறதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி mind maps, smart view mind மேப்ஸும் புத்தகத்தில் இணைச்சிருப்போம். ஸோ இதில் ஏன் இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வெறும் எழுத்துக்களை படிக்கிற மாதிரியே இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு படிக்கும்போது தொய்வாயிரும். அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்மார்ட் மைண்ட் மேப்ஸ் அப்படிங்கிறதும் இந்த புத்தகத்தில் இணைச்சிருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும், புரிஞ்சுக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ அளபெடை எத்தனை வகைப்படும், இரு வகைப்படும், என்னென்ன, உயிரளபடை, ஒற்றளபடை. இந்த பிக்சரை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடுது இல்லையா? ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அதற்கு தகுந்தாற் போல் இந்த ஸ்மார்ட் வியூவை வந்து பயன்படுத்தியிருப்போம். ஸோ அதனால் உங்களுக்கு இலக்கணம் என்பது கடினமாகவே இருக்காது, ரொம்ப எளிமையாக இருக்கும். அப்போ இலக்கணத்திலிருந்து வரக்கூடிய கேள்விகளுக்கு எளிமையாக விடையளிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எல்லா கண்டென்ட்டையும் கவர் பண்ணியிருப்போம். இதில் மொத்தம் 5 புத்தகங்களாக பிரித்து 5 லெவல்ஸாக பிரிச்சிருப்போம். இது புக் 1ஆக இருக்கும். அதற்கு அடுத்ததாக புக் 2. இந்த செகண்ட் புக் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா முக்கிய குறிப்புகள் அடங்கிய தொகுப்பாக அது இருக்கும். இந்த புத்தகத்தை வந்து பார்த்தோன்னா நீங்கள் இலக்கணத்தையும் இந்த செகண்ட் புக்கையும் படித்தாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேருந்து வரக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் விடையளிக்கிற வகையில் இருக்கும். இதுக்கப்புறம் தான் ப்ராக்டிஸ் புக். இது ரெண்டை படித்தாலே போதுமானது. அவ்வளோ தூரம் இது வந்து நுணுக்கமாக தயாரிச்சிருக்கும். என்ன அப்படின்னா ஒரு கேள்வி வரக்கூடிய இடத்த ஒன்று இலக்கணத்திலிருந்து கேள்வி வரும், அதனால் தனி புத்தகமாக பிடிச்சிட்டோம். இன்னொரு பகுதி ஒன்று ஒரு கேள்வி சொல்லும் பொருளை சார்ந்து வரலாம். அப்போ சொல்லும் பொருளெல்லாம் இருக்கிறது எல்லாத்தையும் ஒரு பகுதி. இந்த முக்கிய குறிப்புகளில் இருக்கக்கூடிய அனைத்து சொற்களும், பெரும்பாலான கேள்வி வரக்கூடிய அனைத்து சொற்களும் அதனுடைய பொருளும் இருக்கும்.
கலைச்சொல்லிலிருந்து ஒரு கேள்வி வரும். அப்போ கலைச்சொற்களையும் ஒரு பகுதியாக கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஒரு நூல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நூல் அப்படிங்கிறது எப்பொழுது வெளியிடப்பட்டது, யாரால் வெளியிடப்பட்டது, அதே நூலினுடைய ஏதாவது ஒரு பகுதி இருக்குதுன்னா அந்த பகுதி எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது, இது சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து கேள்விகள் வரும். ஸோ அதனால் நூல்வெளி சம்பந்தமான விஷயங்கள்லையும் நாங்கள் வந்து நூல்வெளி அப்படிங்கிற ஒரு பகுதியில் இந்த முக்கிய குறிப்புகளில் அடிக்கிறோம். அதே மாதிரி நூலினுடைய ஆசிரியர் குறிப்பு, ஒரு ஆசிரியர், அந்த ஆசிரியரினுடைய இயற்பெயர் என்ன, அவர் எப்பொழுது பிறந்தார், எங்கு பிறந்தார், அவரை பற்றின குறிப்பு, அவர் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தையும் நூல் ஆசிரியர் குறிப்பு அப்படிங்கிற பகுதியில் கொடுத்துருப்போம். இதெல்லாம் முக்கிய குறிப்புகளுக்குள்ள இருக்கு. அதே மாதிரி செய்யுள் பகுதி, அப்போ செய்யுள் பகுதியில் முக்கியமான செய்யுள் பகுதி, அதில் மனப்பாட பகுதியில் இருக்கக்கூடிய வரிகள் என்னென்ன, அந்த செய்யுள் பகுதி அப்படிங்கிறத பற்றின விஷயம். அந்த இதில் என்னென்னா செய்யுள் பகுதியிலே முக்கியமானது எதுவோ அதை மட்டும் எடுத்து கொடுத்துருப்போம். எல்லாத்தையும் தேவையற்றது எல்லாத்தையும் நீக்கிட்டு தேவையான பகுதிகளை மட்டும் கொடுப்போம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். அதே மாதிரி உரைநடை பகுதி, ஒன்றும் இல்லை, உரைநடை பகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் புக்கே எடுத்து படித்தா கூட 10 பக்கம் படிச்சீங்கன்னா அந்த 10 பக்கத்துல இருந்து ஏதாவது ஒரு பக்கத்துக்கு ஒரு பாயிண்ட் தான் முக்கியமானதாக இருக்கும். மீதி எல்லாமே ஒரு கான்வர்சேஷன் மாதிரி ஒரு யதார்த்தமான பேச்சு நடையில் இருக்குது. அங்கிருந்து கேள்விகளே வராது. அப்போ நீங்கள் அவ்வளோ தூரம் படித்து உங்கள் நேரத்தை விரயமாக்க கூடாது அப்படிங்கிறக்காக அதில் எந்த பகுதியிலிருந்து கேள்வி வருமோ அந்த பகுதியை பேஸ் பண்ணி உங்களுக்கு எடுத்து உங்களுக்கு ஒரு 1 மார்க் மாதிரி கொடுத்துருப்போம். ஸோ அதை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஸோ அப்போ இந்த செய்யுள் பகுதி, உரைநடை பகுதின்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து இந்த முக்கிய குறிப்புகள் அப்படிங்கிற இடத்துல கொடுத்துருப்போம். இப்போ அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் கொடுக்குறேன் பாருங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இங்கே பெருஞ்சித்தனாரை பற்றி பேசியிருக்கோம். அவர் யார், அவருடைய இயற்பெயர் என்ன, மாணிக்கம். இவருக்கு வேற என்ன பெயர் இருக்கு, அவர் எழுதின நூட்கள் யாவை அப்படிங்கிறதெல்லாம் இங்கே கொடுத்துருக்கோம். அப்போ வந்து நூல் ஆசிரியர் குறிப்பை பற்றின விஷயத்தை இங்கே இருக்குது. ஸோ அப்போ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி வரக்கூடியதை மட்டும் தனியாக பிரிச்செடுத்து நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு புத்தகத்தில் கொடுத்துருப்போம். அதே மாதிரி இங்கே ஒன்று பாருங்க, இது வந்து உரைநடை பகுதியிலேருந்து எடுத்தது. அப்போ இந்த கடல் நீர் ஆவியாகி மேகமாகிற விஷயத்தை பற்றின ஒரு விஷயம், இது எந்தெந்த புத்தகங்கள் எல்லாம் பேசியிருக்காங்க, இலக்கியங்களில் எங்கெல்லாம் இருக்குது, முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், அதுக்கப்புறம் கார் 40, திருப்பாவை, இந்த மாதிரி நூல்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்திலிருந்து இதை எடுத்திருக்கோம். அப்போ இங்கெல்லாம் இருக்குங்கிற விஷயத்த ஒரு தனி பாயிண்ட்டாக இங்கே வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இப்போ இது என்ன பண்ணோம் அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு இது வந்து பயனுள்ள வகையில் இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் போகிறதுக்கு இந்த செகண்ட் புக் அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ரொம்ப அலட்டிக்க வேண்டியதில் இந்த புத்தகத்தை படித்தாலே போதும், நீங்கள் எக்ஸாமில் எலிஜிபிலிட்டியில் மார்க் ஈஸியாக வாங்கிக்கலாம். இப்போ அதே மாதிரி இப்போ பதிற்று பத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு சொற்றொடர் கொடுத்துருக்கோம். அப்போ இந்த சொற்றொடர் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறத பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். அப்போ பதிற்று பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான சொற்றொடர், அதே மாதிரி கம்பராமாயணமா அந்த கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான வாக்கியம் எதுவோ அதை வந்து கொடுத்துருப்போம். ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்கும் போது நீங்கள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் புரிஞ்சுக்கிறதுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே ஒரு ஐடியா ஒன்று கிடைச்சிருக்கும். இங்கே இருக்கக்கூடிய springline வழங்கக்கூடிய இந்த புத்தகத்தை படித்தாலே நம்ம எளிமையாக மார்க் ஸ்கோர் பண்ணிக்க முடியும், எலிஜிபிலிட்டியில் பாஸ் ஆக முடியும் அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ அந்த அடிப்படையில் தான் இதை நாங்கள் வடிவமைச்சிருக்கோம்.
இப்போ அதே மாதிரி சொல்லும் பொருளும், அதே மாதிரி கலைச்சொற்கள், இதெல்லாம் ஏன் இங்கே நான் பேசிட்டு இருக்கேன்னா, கலைச்சொற்கள் இருந்தெல்லாம் கேள்விகள் வரும். அப்போ எங்கிருந்தெல்லாம் கேள்விகள் வருமோ அதை எல்லாத்தையும் சேர்த்து தான் முக்கிய குறிப்புகள் அப்படிங்கிற புத்தகமாக அடக்கியிருக்கும். மூணாவது பயிற்சி புத்தகம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பேக்கேஜில் இருக்கிறவங்களுக்கு பிடிஎஃப், அதாவது நீங்கள் எங்களுடைய ஆப்பில் இருந்து பார்க்கக்கூடிய ஒரு பிடிஎஃபாகவும் கொடுப்போம். அதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பேக்கேஜில் இந்த தமிழ் புத்தகத்துக்கு வரீங்க அப்படின்னா இதனுடைய ஹார்ட் காப்பி மெட்டீரியலையும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஸோ இதிலிருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எந்த கேள்விகள் எப்படி வருங்கிறத பயிற்சி புத்தகத்தையும் கொடுத்துருவோம். சரியான வரையை தேர்ந்தெடுத்துக்கோ, பொறுத்துக்கவோ, கோடிட்டிடமோ, வேறு என்னென்ன வகையில் கேள்விகள் இருக்கோ அனைத்தும் அடங்கிய கேள்விகளுடைய தொகுப்பை வந்து பார்த்தோன்னா இந்த பயிற்சி புத்தகத்தில் கொடுத்துருவோம். ஃபார் உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ்க்காக சில கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ வடதிசையிலிருந்து வீசும் காற்று டேஸ் என்று அழைப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது இது கலைச்சொல்லுக்கானது. அப்போ நாங்கள் முன்னாடி செகண்ட் புக்கில் கொடுத்ததனுடைய அடிப்படையில் எல்லா கேள்விகளும் அடங்கின மாதிரி ஒரு தொகுப்பு இருக்கும். சொல்லப்போனால் கேள்விகள் எப்படி வருமோ அதற்கு தகுந்த மாதிரி தான் முக்கிய குறிப்புகளையே நாங்கள் எடுத்திருக்கோம். இப்போ ஆசார கோவை என்பதன் பொருள் என்ன, இதெல்லாம் இதை பற்றின விஷயம் ஹிண்ட்ஸ் எல்லாமே முக்கிய குறிப்புகள்ங்கிற புத்தகத்திலையும் கொடுத்துருப்போம். இப்போ நிறையா விஷயங்கள் இலக்கணத்துக்குள்ளே போகும்போது இலக்கணம் சம்பந்தமான கேள்விகள் வரும். அப்போ இலக்கண புத்தகத்தை பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய அங்கேயும் இலக்கண புத்தகத்தான பாயிண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். அது சம்பந்தமான கண்டென்ட்டும் இங்கே இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மூணு விதமாக பிரிச்சிருக்கோம். ஒன்று இலக்கணம், இன்னொன்று முக்கிய குறிப்புகள், மூன்றாவது பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி புத்தகம். இது மூணு, இந்த மூணையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் காப்பியாகவும் சென்ட் பண்ணிடுவோம். ஸ்ப்ரிங் லைனில் ப்ரீமியம் பேக்கில் இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் காப்பியாகவும் சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் ஒருவேளை சாஃப்ட் பேக்கில் வரீங்க அப்படின்னா எங்களுடைய ஆப்பில் போய் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அங்கே சாஃப்டான பேக்கேஜ் அப்படிங்கிறது இருக்கும். இது இல்லாமல் வேறு என்ன கொடுப்போம் அப்படின்னா, உங்களுடைய ஃபர்தர் ரெஃபரன்ஸ்க்காக உங்களுக்கு ரெகுலராக டெய்லி கிளாஸஸ் போயிட்டுருக்கோம். எங்களோட மெட்டீரியலை தாண்டி இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாமே டீச் பண்ணுற விதமாக கிளாஸஸ் டெய்லியும் போயிட்டுருக்கோம். கிளாஸஸை நீங்கள் வந்து டெய்லியும் வந்து evening 7 o'clock online class நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் கிளாஸ் போயிட்டுருக்கும், அதை நீங்கள் கவனிச்சுக்கலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய வீடியோஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஒரு பக்கம் உங்களுக்கு பிடிஎஃபாவோ அல்லது ஹார்ட் காப்பியாவோ புத்தகமாகவும் கொடுத்துருவோம். இன்னொரு பகுதி அதை நடத்துறது உங்களுக்கு புரிதலுக்காக கிளாஸஸாகவும் கொடுத்துருவோம். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ உங்களுக்கு கம்ப்ளீட் ஒரு சைக்கிளில் இது 360 வியூவில் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டியை வடிவமைச்சிருக்கோம். இது உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில் இதை வடிவமைச்சிருக்கோம். இதை நீங்கள் முழுவதுமாக பயன்படுத்திக்கிட்டாலே போதும். தமிழ் எலிஜிபிலிட்டியில் நீங்கள் நிச்சயம் 100% எலிஜிபிலிட்டி மார்க்கை தாண்டி அதிகமான மார்க் பெறுவதற்கு ஏற்புடைய வகையில் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி ஸ்ப்ரிங் லைனில் கொடுக்கக்கூடியது இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இதை முழுவதுமாக பயன்படுத்திக்கலாம். இது இல்லாமல் வேறு என்ன கொடுப்போம் அப்படின்னா, ஸ்கூல் புக்ஸினுடைய பிடிஎஃப் காப்பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆப்பில் வந்து கொடுத்துருவோம். அங்கே நீங்கள் போய் அங்கே அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஸோ உங்களுக்கு எல்லா வகையிலையும் நீங்கள் செல்ஃபாக படித்தாலும் படிச்சுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி புத்தகம் வடிவமைச்சிருக்கோம். நீங்கள் செல்ஃபாக படித்தாலும் எங்களுக்கு சிலது புரியலை அப்படின்னா அதை போய் வீடியோவில் பார்த்துக்கிறதுக்கு தகுந்த மாதிரி வீடியோஸும் அப்லோட் பண்ணிடுவோம். டெய்லி கிளாஸ் நடக்கும். டெய்லி கிளாஸஸ் நடக்கிறதுக்கப்புறம் கிளாஸஸில் நீங்கள் டவுட்ஸ் கேட்டுக்கலாம். அந்த கிளாஸஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அதனுடைய வீடியோஸும் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவோம். ஒருவேளை நீங்கள் அந்த கிளாஸ் நடக்கும்போது நீங்கள் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா அந்த கிளாஸ்க்கான வீடியோஸ் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் டேல உங்களுக்கு அப்லோட் ஆயிரும் ஆப்பில். அங்கே போய் நீங்கள் அந்த கிளாஸஸ் வந்து ரிவைண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லா வகையிலையும் உங்கள் கையில் ஒப்படைச்சிருவோம். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டியில் அதிகமான மதிப்பெண் பெறுவதற்கு springline வந்து உங்களுக்கு முழுவதுமாக சப்போர்ட் பண்ணுது. ஸோ இந்த springline Institute நடத்தக்கூடிய இந்த தமிழ் எலிஜிபிலிட்டியில் இங்கே யார் வேணாலும் எல்லா மேஜர்ஸும் ஜாயின் பண்ணிக்கிறதுக்கான வகையில் தான் இது வடிவமைச்சிருக்கோம். நீங்கள் யார் எந்த மேஜராக இருந்தாலும் நீங்கள் ஸ்ப்ரிங் லைனில் ஜாயின் பண்ணிக்கலாம். springline அப்படின்னாலே முழுக்க முழுக்க english லிட்ரேச்சருக்கான ஒரு இன்ஸ்டியூட். இங்கே எங்கள் மாணவர்களுக்கு தரக்கூடிய அதே லெவலில் இங்கே தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது அனைத்து மேஜர்ஸ்க்கும் கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது கோர்ஸ் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா 7397164456 அப்படிங்கிற எண்ணுக்கு அழைச்சா எங்களோட டீமில் பேசுவாங்க. எங்களோட வெப்சைட்லேயே நீங்கள் போய் பார்த்துக்கலாம். எங்களுடைய அட்ரஸ் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பவானியில் நீங்கள் எங்களோட அட்ரஸ்லேயே விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதனுடைய ப்ரைஸ் ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னா, அதாவது சாஃப்ட் பேக்கேஜ். இந்த சாஃப்ட் பேக்கேஜ் அப்படின்னா எங்களுடைய ஆப்பில் போய் நீங்கள் அங்கே பிடிஎஃப் பார்த்துக்கலாம், பிடிஎஃப்ஸ் பயன்படுத்திக்கலாம், அங்கே பிடிஎஃப்ஸ் பார்த்து படிச்சுக்கலாம், அங்கே வீடியோஸ் இருக்கும், வீடியோஸ் பார்த்துக்கலாம், ப்ராக்டிஸ் புக்கும் அங்கேயே இருக்கும். அதை வந்து சாஃப்டாக மட்டும் இருக்கும், உங்கள் கையில் எதுவும் ஹார்ட் காப்பியாக இருக்காது, கம்ப்ளீட்லி சாஃப்ட் ஒர்க்கில் இருக்கும். ஸோ இதனுடைய காஸ்ட் அப்படிங்கிறது 1700. உங்களுக்கு கிளாஸ் இருக்கும், உங்களுக்கு பிடிஎஃப்ஸ் இருக்கும், நீங்கள் ப்ராக்டிஸ் புக் இருக்கும், இது எல்லாத்தையும் அங்கே பயன்படுத்திக்கலாம். எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட்டில் தான் இருக்கும். எங்களுடைய ஆப்பில் மட்டும்தான் ஒர்க் ஆகும், அங்கே போய் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வந்து எங்களுக்கு புக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டியோட ப்ரீமியம் பேக்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவில் இருக்கும். அதே வகையில் உங்களுக்கு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் காப்பியாக மெட்டீரியலாகவும் அனுப்பிடுவோம். உங்கள் கையில் புத்தகம் இருக்கும், ப்ராக்டிஸ் புக்கும் உங்கள் கையில் இருக்கும், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இதனுடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2700. அதுக்கு இதுக்கும் 1000 ருபீஸ் டிஃபர். ஸோ எனியோ உங்கள் லைஃப்பை செக்யூர் பண்ணுறதுக்காக ஒரு சம் அமௌண்ட்டை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. இதை நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் ஜாப்பில் நீங்கள் மார்க் வாங்கியிருந்தாலும் அந்த மார்க் ஜாப்புக்கு போகிறதுக்கு தகுதியான நபர்லாம் கருதப்படுவார்கள். ஸோ அதனால் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க.